சிராத்துல் முஸ்தகீம் இந்த மனிதன் கடந்து விட்டால் சொர்க்கத்திலே இந்த மனிதன் நீ உன்னுடைய இடத்துக்கு போய்விடு என்பதாக சொல்லிவிட்டு அது போய்விடும். அப்ப அம்ரும் பில் மஅரூஃப், நல்லதை ஏவுவது, உலகத்திலே நன்மையான காரியங்களை செல்வது. ஒருத்தர் வேட்டியை இழுத்து கீழே உடுத்திட்டு வர்றாரு, பார்க்கும்போது என்ன சொல்லணும்? தம்பி கொஞ்சம் கையில மேல தூக்கி கட்டு, பேண்ட்டை தூக்கி கட்டு, பேண்ட் அப்படி கட்டாத, பேண்ட் அப்படி போடாத அப்படின்னு சொல்ல முடியாது. அடிச்சா போடுவாரு. அப்படியே அடிச்சா தான் அடி வாங்கிக்கிறோம். ஒண்ணு பேண்ட்டை கீழே உடுத்தாத, இந்த மாதிரி இருக்காது இப்படி அப்படிங்கிறத கூட சொல்றது கிடையாது, யாரும் சொல்றதே கிடையாது. என்ன சொல்ல போனா யாரும் வெளியே அல்ல, தன்னுடைய வீட்டிலேயே தன்னுடைய பிள்ளைகளுக்கே சொல்ல முடியறது இல்லை. யாராவது சொல்றோமா? நம்ம பையன் பேண்ட்டை கீழே இழுத்து உடுத்திட்டு வர்றான், ஏய் மேலே உடுத்து தூக்கி உடுத்து இந்த பேண்ட்டை போடாத, இதை கட் பண்ணி தச்சிட்டு வா அப்படின்னு எப்போதும் சொல்லியிருக்கிறாமா? சொல்லலைன்னா அதுக்குரிய தண்டனை இருக்குது. சொன்னா என்ன கிடைக்கும்? இங்கே அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அம்ரும் பில் மஅரூஃப் அப்படிங்கிறது சிராத்துல் முஸ்தகீம் வரைக்கும் இந்த மனிதனுக்கு பாதுகாப்பாக வரும். அதுக்கு பிறகு நீ உன்னுடைய இடத்திற்கு சென்று விடு சொர்க்கத்திற்கு என்பதாக சொல்லிவிட்டு அது போய்விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுக்கு நேர் மாற்றமாக ஒரு மனிதர் தீமைகளை செய்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அதுக்கு நேர் மாற்றமான நிலை ஏற்படும் என்பதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். ஆக நன்மையை ஏவுவது தீமையை தடுப்பது என்பது உலகத்தில் மட்டுமல்ல, கியாமத்து நாளிலும் இந்த மனிதனுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். இன்னொரு ஹதீஸில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா கான யௌமுல் கியாமா ஜமா அல்லாஹுல் அவ்வலீன வல் ஆகிரீன் சும்மா அமர முனாதியன் யுனாதி அலா லயகும் அஹ்லுல் மஅரூஃப் ஃபித் துன்யா. எல்லா மனிதர்களையும் ஒன்றாக சேர்த்த அந்த நேரத்திலே ஒரு அழைப்பாளர் சப்தமிட்டு சொல்லக்கூடிய ஒருவர் சொல்லுவார், அம்ரும் பில் மஅரூஃப் செய்தவர்கள் எல்லாம் எழுந்து வாருங்கள் என்பதாக ஒரு சப்தம் கேட்கும். யார் யார் இந்த உலகத்திலே நன்மைகளை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்களோ ஏவிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் எழுந்து வருவார்கள். அல்லாஹ் தாலாவுடைய சன்னிதானத்தில் நிற்பார்கள். அல்லாஹ் தாலா அவர்களிடத்திலே கேட்பான், நீங்கள் தான் உலகத்திலே அம்ரும் பில் மஅரூஃப் செய்தவர்களா அப்படின்னு கேட்பான். ஆம் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். நீங்க உண்மையிலேயே அம்ரும் பில் மஅரூஃப் செய்தவர்கள் தான் உலகத்திலே. அதே போன்று அதாவது அஹ்லுல் மஅரூஃப் நன்மைக்குரியவர்கள் நீங்க, அதே மாதிரி இந்த ஆகிரத்திலும் நீங்கள் நன்மைக்குரியவர்கள் தான். அஹ்லுல் மஅரூஃபாக நீங்கள் அங்கே இருந்தீர்கள் உலகத்திலே, இங்கேயும் நீங்கள் அஹ்லுல் மஅரூஃபாகவே இருந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் எழுந்து செல்லுங்கள், சொர்க்கத்திற்கு செல்லுங்கள். நபிமார்கள் சித்தீகீன்கள் இவர்களோடு, நபிமார்கள் ரசூல்மார்களோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் யாருக்கு விரும்புகின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சிபாரிசு செய்வதற்கு உங்களுக்கு நான் அனுமதி அளிக்கின்றேன், நீங்கள் சிபாரிசு செய்து கொள்ளுங்கள். ஃபஷ்ஃபஉ லிமன் அஹபப்தும், யாருக்கு நீங்கள் விரும்புகின்றீர்களோ பிரியப்படுகின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஷஃபாஅத் செய்யுங்கள். ஃபத்ஹுலூஹுல் ஜன்னத, அவர்களை யாரை விரும்புகின்றீர்களோ அவர்களை நீங்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். உங்களுடைய சிபாரிசின் பேரில் யாருக்கு நீங்கள் சிபாரிசு செய்கின்றீர்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், நான் அவர்களுக்கு சொர்க்கத்தை தருகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவார். இவருடைய சிபாரிசின் காரணமாக பலர் சொர்க்கம் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அப்ப அம்ரும் பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவது என்பது இந்த உலகத்தோடு முடிந்து விடக்கூடிய காரியம் அல்ல, அது ஆகிரத்திலே மிகப்பெரிய பலனை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார். உலகத்துல என்ன கிடைக்கும்? பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதகா, தர்மம் என்ற தலைப்பிலே சொல்லும் பொழுது குல்லு மஅரூஃபின் சதகா, ஒவ்வொரு மஅரூஃபும் நன்மை ஒவ்வொன்றுமே சதகா தான். நன்மையை ஏவுவது எல்லாமே சதகா தான், தர்மம் தான். ஒருத்தரை பார்த்து அப்ப கையில மேல தூக்கி கட்டு, பேண்டை உயர்த்தி தூக்கி கட்டு, இது மாதிரி கொடுத்தாதே அப்படின்னு சொன்னா அது ஒரு சதகா, அது ஒரு தர்மம். எப்படி காசு கொடுத்தா காசை பெறக்கூடிய, தர்மத்தை பெறக்கூடிய அந்த மனிதன் அந்த பணத்தின் மூலமாக பொருளின் மூலமாக பலன் பெறுகின்றானோ, அதே போன்று நன்மையை ஒரு மனிதத்தில் சொன்னால் அந்த மனிதனுக்கு சொல்லப்பட்ட அந்த நன்மையின் மூலமாக பலன் ஏற்படுகின்றது. ஆகவே இது ஒரு வகையான பலன் சதகா. இந்த சதகா எப்படிப்பட்டது தெரியுமா? வல் மஅரூஃபு யகீ சப்ஈன மினல் பலாஇ வ யகீ மீதத்தஸ்ஸூ. தர்மத்திற்கு ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொல்லுகின்றார்கள். தர்மம் என்பது சதகா என்பதும், சதகா என்பது துன்பங்களை நீக்கும், மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை, பலாய்களை, முசீபத்துகளை நீக்கும். அதே மாதிரி மரணத்தினுடைய நேரத்திலே தீமைகள் ஏற்படாமல் அந்த மனிதனை தடுக்கும் என்று சொல்லுகின்றார்கள். இது ஒரு சதகா இல்லையா மஅரூஃப்? அதனால இதுவும் அதே மாதிரி செய்யும், மனிதர்களுக்கு தீமைகளை தடுக்கும். எப்படிப்பட்ட தீமைகள்? எத்தனை தீமைகள்? சபஈன 70 தீமைகளை தடுக்கும். மனிதனுக்கு ஏற்படக்கூடிய 70 விதமான பலாய்கள், முசீபத்துகள் ஆகியவற்றை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி பெற்றது நன்மையை ஏவுவது. அதே மாதிரி மௌத்தாகக்கூடிய நேரத்தில் தீமையான மரணத்தை விட்டும் இந்த மனிதனை காப்பாற்றும் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார். அப்போ ஒரு மூமினான மனிதர் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா இங்கே பாதுஹும் அவுலியா பாத், அவர்களிலே சிலர் சிலருக்கு நண்பர்களாக, நேசர்களாக, துணைவர்களாக, உதவியாளர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் எந்த வகையிலே உதவியாளர்கள், எந்த வகையிலே நேசர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி தன்மைகளிலே நேசர்களாக இருக்க வேண்டும். நன்மைகளை ஏவுவது, தீமைகளை தரும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா அந்த சிஃபத்தை சொல்லி வல் முஃமினூன பாதுஹும் அவுலியா வல் முஃமினூன வல் முஃமினாத் பாதுஹும் அவுலியா பாத் என்று சொல்லிவிட்டு யமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் என்பதாக சொல்லுகின்றார். அப்படி அந்த நன்மைகள் ஏவுவது, தீமைகள் தடுப்பது அப்படிங்கிறதுல ஈமானுக்கு ஒரு மனிதனை அழைப்பது, அவர் ஈமான் இல்லாமல் இருக்கிறார், ஈமானுக்கு அழைப்பது.
ஈமான் கொண்டிருக்கின்றார், ஆனா தாஆத் வழிபாடு என்பது அவரிடத்தில் இல்லை. நல்லதை செய்யறது, தீமையை விடுறது, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகள் படி நடக்கிறது என்பது அவரிடத்தில் இல்லை. அதை போய் சொல்லி அவரை நல்லதை செய்ய சொல்லி தீமையை தடுக்க சொல்லி அவரிடத்தில் கேட்டுக்கொள்வது, அவரை அதற்காக வேண்டி முயற்சி செய்து அவரை கொண்டு வருவது, இது அம்ரும் பில் மஅரூஃப் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த கட்டம் உள்ளது. ஈமான் இல்லாத ஒரு மனிதரை ஈமானுக்குள்ளே கொண்டு வருவது, ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை நல்லதை செய்யக்கூடிய நிலையிலே அவரை உருவாக்குவது, இது மிகப்பெரிய காரியம். அதே மாதிரி ஒரு மனிதர் தீமையை செய்து கொண்டிருக்கின்றார், அவர் தீமையை செய்யாமல் அவரை தடுப்பதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் செய்கின்றோமோ அதுவெல்லாம் நஹீ அனில் முன்கர் என்பதிலே சேரும். அதற்கு என்ன, உலகத்திலும் ஏராளமான நன்மைகள், ஆகிரத்திலும் ஏராளமான நன்மைகள் உடையதாக தாக்கப்படும். தீமைகளை தடுக்கவில்லை என்று சொன்னால் அது கியாமத்து நாளில் இந்த மனிதனுக்கு கேடாக, இந்த மனிதனுக்கு மிகப்பெரிய துன்பம் தரக்கூடியதாக மாறிவிடும் என்பதையும் குறிப்பிடுகிறார்.